திருச்சி நகரின் ஒதுக்குப்புறத்தில் அடர்ந்த மரங்களுக்கு நடுவே ஒரு பழைய பாழடைந்த வீடு இருந்தது. கூரை பெயர்ந்து சுவர்கள் வெறிச்சோடி ஜன்னல்கள் கழன்று தொங்கிய அந்த வீட்டை பார்த்தாலே ஒருவித அச்சம் தொற்றிக் கொள்ளும். ஊரில் அந்த வீட்டைப் பற்றி பல கதைகள் உலவின. யாரோ பல வருடங்களுக்கு முன் அந்த வீட்டில் மர்மமான முறையில் இறந்துவிட்டதாகவும் அவர்களின் ஆவிகள் இன்னும் அந்த வீட்டை விட்டுப் போகவில்லை என்றும் மக்கள் பேசிக் கொண்டார்கள். அதனால்தான் அந்த பக்கம் பகலிலேயே கூட போக பலரும் பயந்தார்கள். சமீபத்தில் அந்த ஊருக்கு வேலைக்காக வந்திருந்த இளைஞன் விமல் இதையெல்லாம் பெரிதாக நம்பவில்லை. அவனுக்கு புது இடங்களைச் சுற்றி பார்ப்பதில் ஆர்வம் அதிகம். ஒரு மதிய வேளையில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது அந்த பேய் வீடு பற்றி பேச்சு வந்தது. விமல் சவால் விட்டான். நான் வேண்டுமானால் இன்று இரவே அந்த வீட்டுக்குப் போய்விட்டு வரட்டுமா? நண்பர்கள் பயந்து போய் அவனைத் தடுத்தார்கள். ஆனால் விமல் பிடிவாதமாக இருந்தான். இரவு பத்து மணி இருக்கும். விமல் ஒரு டார்ச் லைட்டையும் தைரியத்தையும் மட்டும் துணைக்கு எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை நோக்கி நடந்தான். நிலவொளியில் அந்த வீடு இன்னும் பயங்கரமாக காட்சியளித்தது. மரங்கள் காற்றில் ஆடியபோது கிளைகள் ஒன்றோடொன்று உராய்ந்து வினோதமான சத்தங்கள் எழுப்பின. விமலின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. வீட்டின் இரும்பு கேட் துர்ப்பிடித்து கோரமாக இருந்தது. அவன் அதை மெதுவாகத் திறந்தபோது ரீச் என்ற பயங்கரமான சத்தம் கேட்டது. விமல் உள்ளே நுழைந்தான். முற்றத்தில் முளைத்திருந்த புற்கள் அவன் கால்களை உரசின. வீட்டின் கதவு பாதி திறந்திருந்தது. உள்ளே இருள் சூழ்ந்திருந்தது. டார்ச் லைட்டை அடித்தபடி விமல் உள்ளே சென்றான். தூசி படிந்த தளமும் சிலந்திகள் பின்னிய கூடுகளும் வரவேற்றன. எங்கோ ஒரு மூலையில் இருந்து கிர் கிர் என்று எலி கத்தும் சத்தம் கேட்டது. விமல் ஒவ்வொரு அறையாக எட்டிப் பார்த்தான். எல்லாம் பாழடைந்து உடைந்து போயிருந்தன. திடீரென்று ஒரு அறையில் இருந்து வினோதமான குளிர்ச்சியான காற்று வீசியது. விமலின் உடல் சிலிர்த்தது. அந்த அறையில் ஒரு பழைய ஊஞ்சல் தொங்கிக் கொண்டிருந்தது. அது தானாக லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. காற்றில்லையே, இது எப்படி ஆடுகிறது என்று விமல் யோசிப்பதற்குள் ஊஞ்சலின் சத்தம் அதிகமானது. கிரீச் கிரீச் என்ற சத்தம் அந்த இருண்ட அறையை பயமுறுத்தியது.
விமல் பயத்தில் உறைந்து போனான். அவன் கையில் இருந்த டார்ச் லைட் நடுங்கியது. அப்போது அவன் ஒரு உருவத்தை அந்த ஊஞ்சலில் பார்த்தான். மங்கிய வெளிச்சத்தில் அது ஒரு சிறுமியின் உருவம் போல இருந்தது. அவளின் தலை தொங்கிய நிலையில் இருந்தது. விமல் கண்களை இறுக மூடிக்கொண்டான். சில நொடிகள் கழித்து மெதுவாக கண்களைத் திறந்தான். அந்த உருவம் இன்னும் அங்கே இருந்தது. இப்போது அந்த உருவம் மெதுவாக தலையை உயர்த்தியது. அவளின் முகத்தை விமல் பார்த்தான். அது வெளிறிப்போய் கண்களில் கருமை சூழ்ந்திருந்தது. அவள் மெல்லிய குரலில் ஏதோ முணுமுணுப்பது போல கேட்டது. விமலுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கால்கள் மரத்துப் போனது போல இருந்தது. திடீரென்று அந்த உருவம் அவனை நோக்கி கையை நீட்டியது. விமல் அலறியடித்து பின்னோக்கி ஓடினான். அவன் டார்ச் லைட் கீழே விழுந்தது. இருட்டில் தடுமாறியபடி அவன் கதவை நோக்கி ஓடினான். அவனுக்குப் பின்னால் அந்த வினோதமான முணுமுணுப்பு சத்தம் இன்னும் கேட்டுக்கொண்டிருந்தது. வழியில் தடுக்கி விழுந்தும் எழுந்தும் எப்படியோ அவன் வீட்டை அடைந்தான். மூச்சு வாங்க வாங்க நடந்ததையெல்லாம் நண்பர்களிடம் சொன்னான். அவர்கள் அவனை நம்பவில்லை. ஆனால் விமல் அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. அவன் கண்களுக்குள் அந்த வெளிறிய முகமும் நீட்டிய கையும் வந்து போயின. மறுநாள் காலை நண்பர்களுடன் சேர்ந்து விமல் மீண்டும் அந்த வீட்டுக்கு சென்றான். ஆனால் உள்ளே எதுவும் இல்லை. அந்த ஊஞ்சல் அசையாமல் இருந்தது. அறையில் வினோதமான குளிர்ச்சியும் இல்லை. எல்லாமே அமைதியாக இருந்தது. நண்பர்கள் விமலை கேலி செய்தார்கள். ஆனால் விமலுக்குத் தெரியும், அன்று இரவு அவன் பார்த்தது வெறும் கனவல்ல என்று. அன்று முதல் விமல் அந்த பக்கமே போவதில்லை. பொலன்னறுவவில் இன்னும் அந்த பேய்கள் வாழும் வீடு அமைதியாக ஆனால் பயங்கரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இரவானால் அந்த வீட்டைச் சுற்றி இன்னும் அந்த வினோதமான முணுமுணுப்பு சத்தம் கேட்பதாக சிலர் கிசுகிசுக்கிறார்கள். ஒருவேளை அந்த சிறுமி யாரோ? ஏன் அவள் ஆவி அந்த வீட்டை விட்டுப் போகவில்லை? யாருக்குத் தெரியும்?